அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய சூடாமணி அவர்களுடைய கதை இணைப்பறவை. ஒரு கணவன் மனைவி, அவங்க உறவு எப்படி இருந்தது, ஒரு ஆத்மார்த்தமான உறவு. ஒரு இணை இறந்ததற்கப்புறம் இன்னொரு இணை என்ன ஆச்சு அப்படிங்கிறத ரொம்ப அழகா இந்த கதையில வெளிப்படுத்தியிருக்காங்க. சூடாமணி அவர்களுடைய கதையை படிக்கும்போது மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. எப்படி ஒரு அறைக்குள்ள உட்காந்துட்டு இப்படி மனித உணர்வுகளோட நுண்ணுணர்வுகளை அவ்வளவு அப்பட்டமாக ஒவ்வொரு கதையிலும் இவங்களால எப்படி வெளிப்படுத்த முடிஞ்சுது அப்படின்னு ஒவ்வொரு கதையை வாசிக்கும் போது தோணுது. எந்த கதையை சொல்ல எந்த கதையை விட அப்படிங்கிற மாதிரி தான் படிக்கிற கதைகள் எல்லாமே ஏதோ ஒரு வகையில நமக்கு ஒரு நம்மளுடைய நுண்ணுணர்வுகளை கட்டி போட்டுருது அப்படின்னே சொல்லலாம். இந்த இணைப்பறவையும் அப்படியான ஒரு கதை தான். வயதான கிட்டத்தட்ட ஒரு 60 வருட காலம் தாம்பத்தியம் நடத்தின இணையில மனைவி இறந்துடுறாங்க, கணவன் உயிரோடு இருக்கார். அப்ப அவரை சுற்றி என்ன நிகழ்வுகள், அவருடைய துக்கத்தை எப்படியெல்லாம் மற்றவங்க வெளிப்படுத்தணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை. வாசல்ல சத்தம் கேக்குது. முன்னரை ஜன்னல் வழியாக தாத்தா எட்டி பார்த்துட்டு வேகமா பின்னாடி கட்டுக்கு போயிட்டாரு. கொஞ்ச நேரத்திலேயே அவருடைய பேத்தி ஸ்ரீமதி அவரை தேடிக்கிட்டு அங்க வர்றா. யாரோலாம் வந்திருக்கா தாத்தா? தெரியும். அங்க வரையலா? ம்ஹும். உங்களை பார்க்கத்தானே அவா. எனக்கு யாரையும் பார்க்க வேணாம், நீயே அவ சொல்றது எல்லாம் கேட்டுண்டா அனுப்பிச்சுடு. தாத்தா உங்களை பார்க்காம போவாளா? ஏதேன்னு ஒரு காரணத்தை சொல்லு, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லு, நம்பவே மாட்டா. அப்போ நான் செத்து போயிட்டேன்னு சொல்லு போ அப்படின்னு தாத்தா கொஞ்சம் வேகமா சொன்ன உடனே பேத்தி ஸ்ரீமதி மறு பேச்சே இல்லாம திரும்பிட்டா. அவளுக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரி கணக்குது. இதுவரை தாத்தா கிட்ட எத்தனையோ பேர் வந்துட்டாங்க அவங்களுடைய சொல் அடுக்குகளை வச்சுக்கிட்டு பாட ஒப்பிக்கிற மாதிரி தான். பாவம், இந்த வயசுல உங்களுக்கு இந்த கஷ்டம் வந்திருக்க வேணாம். போனவ புண்ணியவதி, பழுத்த சுமங்கலியா மஞ்ச குங்குமத்தோட ஜம்முன்னு கல்யாண பொண்ணோட்டம் போயிட்டா. அதை நினைச்சுதான் நீங்க மனசை தேத்திக்கணும். பிள்ளையும் மாட்டு பொண்ணு உங்களை உள்ளங்கையில வச்சு தாங்குறாங்களோன்னோ, பேரம் பேத்திகளுக்கும் உங்க மேல உசுறு, அதையெல்லாம் நினைச்சு நீங்க ஆறுதல் ஆயிருங்கண்ணா. பாவம், தள்ளாத வயசுல உங்களுக்கு எப்பேற்பட்ட இடி. இது மாதிரியான நிறைய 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 வார்த்தைகளோட தாத்தா கிட்ட வந்துட்டாங்க. ஸ்ரீமதிக்கே இந்த வார்த்தைகளெல்லாம் அர்த்தமே இல்லாத, உயிரற்ற, கொஞ்சம் கூட உண்மையோட விளிம்ப நெருங்காத ஒரு குப்பை வார்த்தை மாதிரி தோணுது அப்படின்னா தாத்தாவுக்கு எப்படி இருக்கும்? வந்தவங்கள அப்படியே பேசி வெளியே அனுப்பிடணுங்கிற உறுதியோட தான் அவ போறா. ஆனா பயன் இல்லை. அவ எவ்வளவுதான் நாசுக்கா சொல்லியும் கேட்காம அவங்கள ஒருத்தர் தாத்தாவை பார்த்தே தீருவேன் அப்படின்னு பின்கட்டுக்கு வந்துட்டார். என்ன மிஸ்டர் சாரி, மாட்டுக்கொட்டையில அங்க வானத்தை பார்த்துட்டு நின்றுட்டு இருந்த தாத்தாவோட குரல் இதை கேட்ட உடனே அப்படியே விரைச்சிக்கிச்சு. யாரு வரதனா, வாங்கோ, ஆகாசத்தை பார்த்தேலா, மழை வரும் போல இல்ல அப்படின்னு தாத்தா திரும்பாமையே சொல்றாரு. வந்தவர் கொஞ்சம் திகைச்சு போயிட்டாரு. சட்டுன்னு அவருனால பேச முடியல. இன்னும் பேசவே காணோம், மழை வந்தா இப்போ ஊர்ல இருக்கிற தண்ணி கஷ்டத்துக்கு விமோச்சனம் பிறக்குமோன்னோ அப்படின்னு தாத்தா திரும்ப சொல்றாரு. அப்புறம் திரும்பி நின்று வந்தவரை பார்த்து புன்னகை செய்யறாரு. நீங்க அப்படி நினைக்கல போல, அதுவும் சரிதான், நம்ம வறட்சிக்கு கொஞ்சம் மழையெல்லாம் போராதுதான், நன்னா அடிச்சு பெய்யணும், உங்களுக்கு என்ன தோன்றது அப்படின்னு தாத்தா கேக்குறாரு. துக்கம் விசாரிக்க வந்த மனுஷன் அப்படியே திகச்சு போய் எப்படியோ ஒரு வாரம் சமாளிச்சுக்கிட்டு, விஷயத்த கேள்விப்பட்ட மிஸ்டர் சாரி, அப்ப நான் ஊர்ல இல்ல, திருச்சிக்கு ஒரு காரியமா போயிருந்தேன், வந்ததுமே இப்படின்னு சொன்னா மனசு ரொம்ப சங்கடப்பட்டுச்சு, ஆறுதலா உங்களுக்கு என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு அவர் சொல்லிட்டே இருக்காரு. தாத்தா, உங்க ரெண்டாவது பையன் ஏதோ இன்டர்வியூக்கு போயிருந்தானே, என்னாச்சு? நீங்க அதை நினைக்க கூடாதுன்னு இருக்காப்புல போல இருக்கு, ரொம்ப விவேகம்தான், துக்கத்துக்கு இடம் கொடுத்தா அப்புறம் மனுஷன் மீளவே முடியாது, நீங்களா தான் எப்படியோ மனசை தேத்திக்கணும். ஆனாலும் இந்த வயசுல உங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்திருக்க கூடாது. என்னதான் மாமி ஒரு குறையும் இல்லாம மகாலட்சுமி மாதிரி போயிட்டா கூட அப்படின்னு அவர் சொல்ல சொல்ல தாத்தா, பேங்க் வேலையா தானே அந்த இன்டர்வியூ, இல்ல வேற ஏதாவது கம்பெனிக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தானா? ஒரு வினாடி வந்திருந்த வரதன் அப்படிங்கிறவரு அப்படியே இவரை வெறிச்சு பாக்குறாரு. ஒரு நொடி மனசுல ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு, அதை அடக்கிட்டாரு. சேச்சே, அப்படியெல்லாம் இருக்காது மிஸ்டர் சாரி, சில சிநேகிதங்களோட வந்திருக்கேன், அவளுக்கு எங்கேயோ கடத்தெருவுக்கு போகணுமா, இத்தனை பெரிய உலகத்துல மாமிக்கு மட்டுமா இடமில்லாம போயிடுத்து, ஆனா நம்ம கையில என்ன இருக்கு மிஸ்டர் சாரி, எல்லாம் அவன் செயல், உயிர் என்னைக்கு இருந்தாலும் அனுத்தியம்தான், மனச சமாதானப்படுத்திக்கணும் நீங்க, பெருமாள் அதுக்கான தெம்ப உங்களுக்கு கொடுக்கட்டும், தைரியமா இருங்க சார், இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல போயிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாம்பா அப்படின்னு. அப்போ கிளம்பிட்டேலா, சரி போயிட்டு வாங்க வாங்கோ, இன்னொரு நாள் நல்லா சாவகாசமா வாங்கல, நல்லா வெயித்தால வந்தா ஒரு பிளசன்ட் வாக்கா இருக்கும் அப்படின்னு தாத்தா சொல்றாரு. உடனே வந்திருந்த வரதன் திரும்பி போய் தன் நண்பர்கள் கிட்ட சொல்றாரு, ஆனாலும் இந்த மிஸ்டர் சாரி என்னைக்குமே மண்டகணம் பிடிச்ச ஆள் தான், இந்த சந்தர்ப்பத்துல கூட மூஞ்சி கொடுத்து பேச இஷ்டப்படலைன்னா பாருங்களேன், அந்த அம்மா எப்படித்தான் இந்த மனுஷன் கூட குடித்தனம் பண்ணினாலோ பாவம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போறது ஸ்ரீமதியோட காதுல விழுகுது. அவ மறுபடியும் கொல்ல பக்கம் வர்றா. தாத்தா இப்ப வானத்தை தான் வெறிச்சு பாக்குறாரு. அப்படியே அவருடைய பார்வையை இறக்கி அங்க இருக்கிற மாட்டு தொழுவத்தை பாக்குறாரு. பக்கத்துல இருக்கிற துணி துவைக்கிற கல்லை பாக்குறாரு. பின்னாடி ஒரு வேலி மாதிரி படர்ந்திருந்த அந்த மல்லிகை கொடிகளை பாக்குறாரு. ஒவ்வொன்னையும் பார்வையாலேயே தடவி கொடுக்கிற மாதிரி இருக்குது.
பாட்டி தொழுவத்துல மாட்டுக்கு தவிடும் புண்ணாக்கும் வைக்கிறது, அந்த கல்லுல தன்னுடைய மடிப்புடவைய துவைக்கிறது, அந்த மல்லிகை கொடிகளை ஆசையோட வளர்த்தது எல்லாமே ஸ்ரீமதிக்கு நினைவு வந்துச்சு. பாட்டி இறந்தபோது அவங்க உடம்ப தாத்தா கண் இமைக்காம பார்த்துக்கிட்டே தான் இருந்தாரு. ஆனா துளி கூட அழவே இல்லை. அப்பவும் சரி, அதுக்கு பின்னாடி வந்த இந்த 2 வாரத்திலையும் அவர் அழுது யாருமே பார்க்கல. இப்படி வீட்டை எட எடமா பொருள் பொருளா கண்ணிலேயே வருடி கொடுக்கிறார், அவ்வளவுதான். அப்படியே வந்த சுவடு தெரியாம திரும்பி போயிடலாம் அப்படின்னு ஸ்ரீமதி நினைக்கும் போது தாத்தாவோட பார்வை தற்செயலா அவ மேல விழுந்தது. என்ன, இன்னும் யாரேன்னு வந்திருக்களா துக்கம் விசாரிக்க? ஸ்ரீமதி எச்சையெல்லாம் விழுங்குறா. 60 ஆண்டு கால ஒன்னா வாழ்ந்த துணையோட இழப்பு, அத ஒரு வார்த்தையில இழப்புன்னு சொல்ல முடியாது. அத ஏந்திரக்கு எந்த வார்த்தையிலுமே இடம் இருக்கா? 60 வருட தோழமை அப்படின்னு மட்டும் இல்ல, பாட்டி தவிர இன்னொரு பெண்ணை தாத்தா திரும்பி கூட பார்த்ததில்லை. நான் ரொம்ப கொடுத்து வச்சபடி அப்படின்னு பாட்டி நிறைய நேரம் கண்ணில் தண்ணீர் மல்க சொன்னி அழுதுருக்கா. செத்த முகத்துல கூட அந்த பரவசம் அப்படியே மாறாம இருந்துச்சு. அந்த அர்த்தத்தை எல்லாம், அவங்களோட 60 வருட தாம்பத்தியத்தோட அர்த்தத்தை கேவலம் இந்த துக்கம் விசாரிப்பு அப்படிங்கிற சம்பிரதாயத்தோட எல்லைகளுக்குள்ள அடக்கிட முடியுமா? இந்த வார்த்தைகளுக்கு எப்ப மௌனமா இருக்கணும்னே தெரியல அப்படின்னு ஸ்ரீமதி நினைச்சுக்கிட்டு இருக்கா. அப்ப தாத்தா சொல்றாரு, இனிமே இப்படி யாரேனும் நீட்டி முளைக்கி பேசிட்டு எங்கிட்ட அழ வந்தாலோ ஜோட்டாலேயே அடிச்சு விரட்டிடுவேன், ஜாக்கிரதை அப்படின்னு தாத்தா கோவமா சொல்றாரு. சரி தாத்தா, யாரும் வராம நான் பாத்துக்கிறேன், நல்ல பொண்ணு, இங்க வா அப்படின்னு அவர் அந்த பின்னாடி கட்டில இருக்கிற அந்த தாழ்வார படியில மேல் படியில பாட்டி வழக்கமா எங்க உக்காந்து காத்து வாங்குவாளோ அதுல தாத்தா உக்காந்துக்கிட்டு பக்கத்துல பேத்திய அமர வச்சு அவளோட கை தன்னோட கைக்குள்ள இருத்தி வச்சுக்கிட்டு அப்படியே இருக்க பற்றிக்கிட்டாரு. எதுவுமே பேசல. அவரோட பார்வை அங்க இருக்கிற மல்லிகை கொடியில தான் நிலைச்சிருக்கு. அப்படியே ஒவ்வொன்னையும் ஜாக்கிரதையா பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவரோட மௌனத்தை கலைக்க கூடாது அப்படின்னு இவ அமைதியா உக்காந்துருக்காரு. அப்பப்போ அவரோட உடம்புல ஒரு நடுக்கம் வருது அப்படிங்கிறது மட்டும் இவளோட கையில பிணைச்சிருக்க அவருடைய கை வழியாக உணர முடிஞ்சுது. அப்ப அந்த மௌனத்தை உடைக்கிற மாதிரி, அந்த மௌனத்தின் மேல ஒரு பாறாங்கல் விழற மாதிரி ஒரு சத்தம். அப்பா சாப்பிட போலாமா அப்படின்னு, ரொம்ப நேரமாயிடுச்சு வாங்கப்பா அப்படின்னு ஸ்ரீமதியோட அப்பா அங்க வந்து நின்று குரல் கொடுக்குறாரு. வரேன் போ அப்படின்னு சாதாரணமா சொல்றாரு. ஸ்ரீமதிய கையை விட்டுட்டு, நீ போய் இலையில உக்காரு, நான் இப்ப வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா எல்லாரும் சாப்பிட உக்காந்த பின்னாடியும் கூட தாத்தா வரவே இல்லை.
இன்னுமா அங்க இருட்டுல வெறிச்சுண்டே உட்காந்துருக்கார் அப்படின்னு ஸ்ரீமதியோட அப்பா கேட்குறாரு. சாப்பிட வரணுங்கிறதையே மறந்துட்டார் போல அப்படின்னு ஸ்ரீமதி தம்பி சொல்றா. பாட்டி மட்டும் இப்ப இருந்தா அவருக்கு ஒரு டோஸ் கொடுத்து அழைச்சிட்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்றா. ஸ்ரீமதியோட அண்ணன் மட்டும் எதுவுமே பேசாம சாப்பிட்டு இருக்கா. அவன் புதிதா திருமணமானவன். அவனோட மனைவி இன்னும் வீட்டுக்கு வரல. கூட்டிட்டு வரலான்னு நினைக்கும் பொழுது நல்ல நாள் பார்த்து அவருடைய பாட்டி இறந்ததுனால அவருடைய மனைவி இன்னும் வீட்டுக்கு வராம இருக்கா. பாவம் அப்பா வாய் விட்டு கதறி அழுதுட்டாருன்னா தேவலைன்னு எனக்கு தோணுது. எப்படி துக்கத்தை எல்லாம் உள்ளேயே வச்சுட்டு மருகிட்டு இருக்காரோ தெரியல அப்படின்னு உடனே ஸ்ரீமதியோட அம்மா சொல்றாங்க, அது என்ன துக்கமோ, என்னதான் மனசை அடக்கிட்டாலும் நிஜமா துக்கம் இருந்துச்சுன்னா கட்டின பொண்டாட்டி செத்து கிடக்கிற போது கண்ணுல ஜலம் வராம இருக்குமா என்ன அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. உடனே அப்பா, நீ என்ன அப்பாவுக்கு அம்மா மேல பிரியமே இல்லைன்னு சொல்றியா? நான் என்னத்த கண்டேன், இந்த ஆம்பளைங்களை மட்டும் நம்பவே முடியாது அப்படின்னு அம்மா சொல்றாங்க. ஸ்ரீமதி எழுந்து போய் நான் போய் தாத்தாவை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு வேகமா அறைய விட்டு போறா. தாத்தா கூப்பிட்ட உடனே வந்தாரு. எதுவுமே பேசல. அவங்க அம்மா எப்பவும் போல மரியாதையா உணவு பரிமாறுறாங்க. தாத்தா அப்பப்ப தலை நிமிந்து நாலாபுறமும் எதையோ தேடுற மாதிரி தேடிக்கிட்டு குனிஞ்சு பேசாம சாப்பிட்டு எழுந்து போய் கை கழுவிட்டாரு. ஸ்ரீமதியோட அம்மா, என்ன மாமா அதுக்குள்ள எழுந்துட்டீங்க? ஏன் சாப்பிட்டுட்டேன் எழுந்துட்டேன் அப்படிங்கிறாரு. இல்ல மோர் சாதம் சாப்பிடலையேன்னு கேட்டேன். ஓ சாப்பிடலையா, பரவாயில்ல வயிறு ரொம்பிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஸ்ரீமதியோட அப்பா அவரை அனுதாபமா பாக்குறாரு. அப்பா உங்க சோகம் எனக்கு புரியுதுதான், நீங்க அம்மா இறந்த துக்கத்துல என்ன பண்றேன்னு தெரியாம நீங்க பாட்டுக்கு பண்ணிட்டு இருக்கீங்கிறது எனக்கு புரியுது. அம்மா உயிரோட இல்லைன்னு சொல்லி என்னாலேயே இன்னும் நம்ப முடியல அப்படின்னு வந்து அப்பா கிட்ட சொல்றாரு. ஸ்ரீமதி நன்னா வளர்ந்துட்டா, சீக்கிரம் அவளுக்கும் வரன் பார்க்க ஆரம்பிக்கணும்னு தாத்தா சொல்றாரு. அவர் சொல்லிட்டு போன உடனேயுமே இவங்க பெற்றோர்கள் ஒருவரை ஒருவரை பார்த்துக்கிறாங்க. ஆனாலும் அப்பாவுக்கு உண்மையிலேயே ரொம்ப அழுத்தம் தான் அப்படின்னு ஸ்ரீமதியோட அப்பா ரங்கன் சொல்றாரு. அவங்க அம்மா, எனக்கு நேக்கு அவரை பார்க்கல பயமா இருக்குண்ணா அப்படின்னு சொல்றா. ஏன் இப்படி உணர்ச்சியே இல்லாம ஒரு மனுஷன் நடந்துக்க முடியுமா? பாவம் அவங்க அம்மா அவருக்காக கொஞ்சமா உழைச்சா ஆயுசெல்லாம் கூடவே இருந்துட்டவ போயிட்டான்னு துக்க துளி கூட இல்லையே. அது என்னடி எங்க அம்மா மேல புதுசா உனக்கு கரிசனம்? உயிரோட இருந்தப்ப அப்படியொன்னும் நீ ரொம்ப ஒன்றும் அனுசரிச்சு போலையே. அவள் தேமேன்னு மாட்டை குளிப்பாட்டினாலும் சரி, அவளோட புடவைய தேய்ச்சுண்டாலும் கொஞ்சம் கூட ஒத்தாசை பண்ண கிட்டையே போக மாட்டே. இப்ப என்ன கரிசனம்? நீங்களும் சமயம் பார்த்து தான் சொல்லி காட்டுறீங்க. ஏன் அப்பா சொல்றதுக்கு என்ன, என் அம்மாவுக்கு போய் ஒத்தாசை பண்ணுடின்னு இதெல்லாம் சொல்லித்தான் தெரியணுமா என்ன? மனசுக்குள்ள வச்சுண்டா மற்றவாளுக்கு மூக்குல வேக்குமா என்ன? நான் கிட்ட போனாலே என்னமோ உங்க அம்மா ஆச்சாரம் கெட்டு போச்சுன்னு ஆகாசத்துக்கும் பூமிக்குமா குதிப்பா. அது எங்க உங்களுக்கு தெரிஞ்சுக்க போறது? நான் செய்யறது மட்டும்தான் கண்ணுல படும்.
ஏண்டி அவ போனப்ப கூடவா அவ மேல குத்தம் சொல்லணும்? அதுதான் இருக்கிற வரைக்கும் தினம் வீட்டுல குருட்சேத்திரம் நடத்தியாச்சே. அடேயப்பா, இத்தனை ஆங்காரம் உங்க மனசுக்குள்ள இருக்கா? இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு இருந்தேலே அப்போ. ஆயிரம் தான் இருக்கட்டும், இந்த ஆம்பளை புள்ளிங்க ஒவ்வொருத்தருமே கடைசியில அம்மா கோதண்டராமன் தான். பொண்டாட்டி எத்தனை செஞ்சாலும் எடுபடாது, மனசுல ஆழமான இடம் என்னைக்கு அம்மாக்கு தான் அப்படின்னு சொல்றா. அப்படித்தான் வச்சுக்கியேன், ஏன் நம்ம பையன் நானும் கூட உங்கள்கிட்ட அப்படி இருந்தா நீ வேணான்னா சொல்லிடுவ அப்படின்னு சொல்றாரு. நான் ஒன்னும் அப்படி சொல்லலை, உங்க அம்மாவுக்கு பறிஞ்சிட்டு வந்ததுக்கு எனக்கு இது நல்லா வேணும் அப்படின்னு முகத்தை திருப்பிட்டு அவ போயிட்டா. உள்ளதை சொன்னா கோபம் வருது அப்படின்னு ரங்கர் சிரிச்சுக்கிட்டே, கோச்சிக்காத கனகம், சும்மா தான் சொன்னேன். அப்பாவோட போக்கு எனக்கு மட்டும் பிடிக்குதா? சாவு அப்படிங்கிறது ஒரு அந்நியமான எண்ணம். அழுது அதுக்கு கொடுக்கறத கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த திகைப்பு கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். அதை கொடுக்காம கல்லு மாதிரி அப்பா இருக்கிறத நினைக்கும் போது கொஞ்சம் பயமா தான் இருக்கு அப்படிங்கிறாரு. இல்ல உங்க அம்மாக்கு உங்க அப்பா அலறாம இருக்கிறத பார்க்கும்போது ஒரு பொண்டாட்டியா பாடுபடுறது இத்தனை கஷ்டமோன்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அவ அந்த இடத்துல தன்னை பொருத்தி பார்த்து அலற மாதிரி ஆயிட்டா. மனுஷனை பொறுத்த வரைக்கும் உலகங்கிறது சின்னதுதான். தன்னோட உணர்ச்சிகளை வச்சுதான் மற்ற எல்லா உணர்வுகளுக்கும் அஸ்திவாரம் போடுறான். இதை புரிஞ்சுக்கிட்ட ரங்கன் எதையோ நினைச்சிட்டு மனசை கஷ்டப்படுத்திக்காத கனகம் அப்படின்னு தட்டி கொடுத்துட்டு போயிட்டாரு. ஸ்ரீமதியோட அண்ணன் சாப்பாடு முடிஞ்சதே தன்னோட ஸ்கூட்டரை எடுத்துக்கிட்டு அவனுடைய மாமனார் வீட்டுக்கு போறான். அவனுடைய மனைவி வத்சலாக்கு இவனை பார்த்த உடனே முகம் அவ்வளவு மலர்ந்தது. என்னன்னா திடீர்னு இன்னைக்கு வரப்போறதா சொல்லவே இல்லையே, சாப்பாடாச்சா அப்படின்னு விசாரிக்கிறா. ஆ ஆச்சு ஆச்சு அப்படின்னு நாராயணன் சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்க அறைக்கு போறாங்க. அவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்குள்ளதான் இருந்துச்சு. பாட்டி இறந்ததுனால அவ இன்னும் புகுந்த வீட்டுக்கு வராம நாள் தள்ளி போயிட்டே இருக்கு. வீட்டுல பாட்டி பேச்சாவே இருக்கு. பாட்டிக்காக துக்கம் கொண்டாடுறவா, பாட்டியை புரிஞ்சுக்காதவா, அப்படியெல்லாம் பார்க்கையில எனக்கு தாத்தா நடந்துக்கிறது சரின்னு தான் தோணுது அப்படின்னு நாராயணன் சொல்றான். அவன் மனைவி வத்சலா, ஏன்னா உங்க தாத்தா துளி கூட அளவே இல்லையாமே, இதுவரை ஒரு வார்த்தை கூட உங்க பாட்டியை பத்தி பேசவும் இல்லையாமே, உங்க குடும்பத்துல எல்லா ஆம்பளைகளும் இது மாதிரி கல்லு மனசுதானா அப்படின்னு. போக்கிரி, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எத்தனையோ இருக்கும், தாத்தா போக்குக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், மத்தவாளுக்கு அது புரியாது. ஆனா எங்க பாட்டி ரொம்ப அருமையான மனுஷி தெரியுமா, ஆமாமா ஸ்ரீமதி சொல்லியிருக்கா அப்படின்னு. பாட்டியை பத்தி தெரிஞ்ச யாருமே பாட்டியை பத்தி நினைச்சா அவ்வளவு ஒரு அன்பு வரும்.
எங்கள் பாட்டி அம்மாவும் கூட சண்டையே கட்டிக்கிட்டு இருந்தாலும் தினமும் ராத்திரி பாட்டிக்காக எங்கள் அம்மா கையாலேயே பாலை நல்லா சுண்ட காய்ச்சி குங்குமம் பூ சேர்த்தி கொடுப்பா. இப்போ பாட்டி என்னன்னா எங்கள் அம்மாவோட பிறந்த நாளை எப்பவும் மறக்காம கோயிலுக்கு போய் அவ பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வருவா. அன்புங்கிறது வார்த்தைகள்ல சொல்லி தெரிய வைக்க வேண்டியதில்லை, செயல்களில் வெளிப்படுத்தினா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய செயல்பாடு இருக்கும். அந்த சம்பிரதாயம்தான் அந்த மாமியார் மருமகள் சண்டை இது எல்லாமே வந்து அப்படின்னு சொல்லி சொல்றான். என் பாட்டியை பார்த்தேன்னு வச்சுக்கியேன், யாருக்குமே உயிரோட இருக்கிறத பத்தி அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். அவ உயிரோட வடிவம், வாழ்க்கையோட பின்னி பிணைஞ்சிருந்தா. நாங்கள்லாம் குழந்தைங்களா இருக்கும்போது எங்களுக்கு ராஜா ராணி கதை, புராண கதை, காவிய கதை, தேவதை கதை அப்படின்னு எல்லாத்துலேயும் நல்லது ஜெயிக்கிறது, கெட்டது தோக்குறதுன்னு ஒரு அடிப்படை வாழ்க்கை வளர்ச்சிக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் மனசுல பதியிற மாதிரி சொல்லுவா. நன்மை ஏன் ஜெயிக்குது, தீமை ஏன் தோக்குது அப்படின்னு வாழ்க்கையை அவ்வளோ அழகா சொல்லுவா. என் பாட்டியோட பார்வையை பொறுத்த வரைக்கும் இந்த வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய திருவிழா மாதிரி, உயிர் அதுக்கு ஒரு நிரந்தரமான வசதம். அவளுக்கு சாவை பத்தி எல்லாம் நம்பிக்கை கிடையாது. அதனாலதான் சொல்ற, அவளுக்காக துக்கம் கொண்டாடுனா அவ மனச புரிஞ்சுக்காத மாதிரி தான். அதனாலதான் தாத்தா அழுகாம இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றா. வத்சலா ரொம்ப அதிசயத்தோட கேட்டுக்கிட்டு இருக்கா கணவன் பாட்டிய பத்தி அந்த பரவசத்தோட சொல்லிட்டு, நேக்கு உங்க பாட்டிய தெரியாம போயிடுச்சேன்னு வருத்தமா இருக்குன்றா. வருத்தமே வேண்டாம், வருத்தமா இருக்கிற மனசால என் பாட்டிய தெரிஞ்சுக்கவே முடியாது. வாழ்க்கை அற்புதமானது அப்படிங்கிற உணர்ச்சி தான் என்னோட பாட்டி அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்காங்க. பாட்டி மேல உண்மையான அன்பு இருந்தா இந்த வாழ்க்கையை கொண்டாடணும், எல்லாருக்கிட்டும் அன்பா இருக்கணும், அவ்வளவுதான் அப்படின்னு மனைவி கிட்ட சொல்லிட்டு இருக்கான். ஸ்ரீமதியோட தம்பி பாட்டியை நினைச்சு அழுதுன்னு இருக்கான். பாட்டியை நினைச்சு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, இங்க பாரு அவருக்காக நான் ஒரு கவிதை கூட எழுதியிருக்கேன், இந்த தாத்தா ஒரு துளி கண்ணீர் வடிக்கிறாரான்னு பாரு அப்படின்னு அவன் எழுதின கவிதையை படிக்கிறான். மறைவை பத்தி எழுதியிருந்ததை உருக்கமா வர்ணிச்சிருக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமா பொருளோட உருக்கம் மறைஞ்சு படைப்போட கிளர்ச்சி தான் அவன் முகத்துல ஒளிய கூட்டுச்சு. இந்த இடத்துல அப்படியே அழுக வர்ற மாதிரி ஒரு மூவிங்கா இல்லை அப்படின்னு அவன் கேட்கும்போது அவன் முகம் சந்தோஷமா இருந்து, பாட்டி இறந்ததை விட தன்னோட படைப்பை பத்தி தான் அவனுடைய சந்தோஷம் பிரதிபலித்தது. இவ எதுவுமே பேசாம தாத்தாவை தேடிட்டு போறா. தாத்தா வெளிவரந்தாவில ஒரு சேர்ல உட்காந்துருக்காரு. எல்லாரும் இருந்தாலும் அவர் தனிமையில இருக்கிற மாதிரி இருக்கு. இவளுக்கு மனசு ஒரு மாதிரி இருக்கு. தாத்தா கிட்ட மெல்ல போய், தாத்தா தூக்கம் வரலையா, நான் வேணா ராமாயணம் ஏதாவது படிச்சு சொல்லட்டுமா அப்படின்னு கேக்குறா. வேணாமா, தூக்கம் வராப்புல இருக்கு, போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாலுக்கு வராரு. எப்பயுமே ஹாலில் தாத்தா, ஸ்ரீமதி, அவளோட தம்பி படுத்துக்குவாங்க.
படுத்து வெகு நேரம் ஆயிருச்சு. தம்பி படுத்த உடனே தூங்கிட்டான். ஆனா தாத்தா இன்னும் தூங்கல அப்படிங்கிறது ஸ்ரீமதிக்கு தெரியும். பாட்டி இறந்த நாள்ல இருந்தெல்லாம் ஒவ்வொரு இரவும் நடக்கிற விஷயம்தான் அப்படிங்கிறது இவளுக்கு நல்லாவே தெரியும். அவர் புரண்டு புரண்டு படுக்கிறதும், நள்ளிரவு வேலையில அப்படியே கண்ணை திறந்து விட்டத்தை பார்த்து வெறிச்சுக்கிட்டு படுத்திருக்கிறது, இது எல்லாமே ஸ்ரீமதிக்கு தெரியும். திடீர்னு அவர் படுக்கையில எழுந்து உக்கார்ற சத்தம் கேக்குது. திடுக்கிட்டு பார்த்து தீர்த்தம் ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்கலாமான்னு தோணுது. ஆனா அவரோட அந்தரங்கத்தை தீன்ற தைரியம் அவளுக்கு வரல. தாத்தா எழுந்து நிக்கிறாரு, நடக்க ஆரம்பிச்சாரு. ஸ்ரீமதி ஒரு பயத்தோட எழுந்து அவர் பின்னாடியே இருள மறைஞ்சு மறைஞ்சு அவரை பின்தொடர்ந்து போறா. தாத்தா வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு அறையா போறாரு. நின்னு நின்னு சில இடங்களை வெறிச்சு வெறிச்சு பாக்குறார். பாட்டி பூஜை செஞ்ச அறைக்கு போய் ரொம்ப நேரம் அசையாம அப்படியே நிக்கிறாரு. பின்னாடி கொல்ல கதவை திறந்துகிட்டு பின்கட்டுக்கு போறாரு. அந்த துவைக்கிற கல்லு, மல்லிகை கொடி, மாட்டு தொழுவம் இதெல்லாம் மறுபடியும் பார்வையால வருடி கொடுக்கிறாரு. அப்படியே தூக்கத்திலேயே நடக்கிற மாதிரி அவரோட நடை இருக்குது. ஒவ்வொரு இடத்தையும் பார்வையாலேயே வருடி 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 கொடுக்கிறாரு. பின்ன அப்படியே தட்டு தடுமாறி படுக்கையில வந்து உக்காடுறாரு. இருட்டுனால தள்ளாட்டமா இல்ல வேற ஏதாவதா அப்படின்னு ஸ்ரீமதிக்கு புரியல. தாத்தா வந்து படுக்கையில படுத்ததும் ஸ்ரீமதியும் நிம்மதியா ஒரு பூனை மாதிரி சத்தமே இல்லாம அவ படுக்கையில வந்து படுத்துட்டு தூங்குற மாதிரி பாவனை செஞ்சா. அப்படியே அப்பப்ப கண்ணை திறந்து தாத்தா பார்த்துக்கிட்டே இருந்தா. கொஞ்ச நேரம் தாத்தா அசையாம படுக்கை மீது உக்காந்துருக்காரு. பிறகு அப்படியே படுத்துக்கிட்டாரு. ஆனா தூங்கல, அப்படியே விட்டத்தை வெறிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறார் அப்படிங்கிறது இவளுக்கு நல்லாவே தெரிஞ்சுது. ஒரு ஆழமான பெருமூச்சு சத்தம் அவளுக்கு அப்ப கேட்டுச்சு. மறுநாள் காலையில தாத்தா எழுந்திருக்கவே இல்லை. தன்னுடைய 60 வருட தாம்பத்திய வாழ்க்கையில தன்னுடைய இணை இறந்ததும் அந்த கணவன் தன்னுடைய சோகத்தை அழுகையில வெளிப்படுத்தல. அவள் நின்ன இடம், நடந்த இடம், அந்த இடத்துல அவ புழங்கின ஒவ்வொரு இடத்தையும் அந்த நினைவுகளால வருடி வருடி கொடுத்து பார்த்துட்டு இந்த இணைப்பறவையும் அவளோட போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு இந்த கதையை ரொம்ப அழகா முடிச்சிருப்பாங்க. வாசிச்சு பாருங்க, ரொம்ப ஒரு அற்புதமான கதை. மீண்டும் வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.